இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. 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 இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகுமுங் கொல்லளி பாட. இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகுமுங் கொல்லளி பாட. கரிமுகனெம்பி முருகனென் அண்டர் கலிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொல் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம் வெளியங்கன் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய் தெமையீன. அரசி இடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே.